கெரியர் சேஞ்ச் பண்ணணும்னு ஒரு ஐடியாவோட இருக்கீங்களா? இல்லை 12th முடிச்சிருக்கீங்களா? யூஜி முடிச்சிருக்கீங்களா? அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காக தான். நான் doctor Saraswathi from Skillra Technologies. Skillra டெக்னாலஜிஸோட இன்னொரு பெரிய இனிஷியேட்டிவ் கெரியர் கைடன்ஸ். இன்றைக்கி நம்ம கெரியர் கைடன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜென்ரலாகவே 12th முடித்ததும் இல்லை யூஜி முடித்ததும் நமக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். என்ன வேலைக்கு போகிறது, எந்த வேலை கிடைக்கும், எது நல்ல வேலையாக கிடைக்குமா இப்படின்ற ஒரு பெரிய கன்ஃபியூஷன் இருக்கும். அதே மாதிரி 10th முடித்தவங்களுக்கு என்ன குரூப் எடுக்கிறதுன்னு ஒரு பெரிய கன்ஃபியூஷன், 12th முடித்தவங்களுக்கு என்ன யூஜி படிக்கலாம், எந்த படித்தா நமக்கு உடனே வேலை கிடைக்கும் அப்படின்றது ஒரு கன்ஃபியூஷன். யூஜி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் பார்த்தா மார்க்கெட்டே மாறி போச்சு. நம்ம 4 வருஷத்துக்கு முன்னாடி இதை படித்தா மார்க்கெட்டில் நல்ல வேல்யூ இருக்கும், நல்ல ஜாப்ஸ் கிடைக்கும் அப்படின்னு உள்ளே போய் ஜாயின் பண்ணியிருப்போம். ஆனால் 4 வருஷம் கழித்து வரும்போது அங்கே காட்சியே மாறி இருக்கும், எல்லா சினாரியோஸும் மாறி இருக்கும், ஜாப் மார்க்கெட் மாறி இருக்கும். ஸோ அந்த கோர்ஸுக்கான ஒரு வேல்யூ அப்படின்றது கம்மியாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு நிறைய ஸ்டேஜ் ஆஃப் கன்ஃபியூஷன்ஸ் நிறைய பேருக்கு இருக்கலாம். ஸோ இது வந்து கெரியர் கைடன்ஸ் அப்படின்றது இந்த மாதிரி நம்ம கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறது அப்படின்றதுக்காக தான். ஸோ இதை வந்து ஒரு ஜென்ரலாகவே it is a type of counselling. அதாவது நம்ம என்ன படித்தா பெட்டராக இருக்கும் அப்படின்றத ஒரு கெரியர் கைடன்ஸ் கவுன்சிலர் வந்து நமக்கு அதை கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நம்ம கரண்ட் மார்க்கெட் ட்ரெண்ட் என்ன, ஜாப்ஸ் என்னென்னலாம் அவைலபிளாக இருக்குது, எது எதுக்கெல்லாம் டிமாண்ட் இருக்குது அப்படின்றத நம்மளும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது மூலிமா நமக்கான கன்ஃபியூஷன்ஸ்க்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஜென்ரலாகவே கெரியர் கைடன்ஸ் பற்றி வாரன் பஃபெட் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரன் பஃபெட் படிக்கும்போது அவர் கூட சேர்ந்து அவரோட ஃப்ரெண்ட் படிச்சிருக்காரு. So he was equally talented like Warren Buffett. அதாவது வாரன் பஃபெட் எந்த அளவுக்கு டேலண்டடாக இருந்தாரோ அதே மாதிரி அவரோட ஃப்ரெண்டும் ரொம்ப டேலண்டடாக இருந்திருக்காரு. ரெண்டு பேரும் ஒன்றாவே படிச்சிருக்காங்க, ஒன்றாவே ட்ராவல் பண்ணியிருக்காங்க. ஆனால் படித்து முடிச்சுட்டு வெளியில் வந்ததுக்கப்புறம் ரெண்டு பேரும் வேறு வேறு பாதைகளை சூஸ் பண்ணியிருக்காங்க. வாரன் பஃபெட் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் சைட் போயிருக்காரு. அவரோட ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டீல் இண்டஸ்ட்ரிக்குள்ளே போயிருக்காரு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வாரன் பஃபெட்டோட வேல்யூ வந்து மோர் தென் 11,000 க்ரோர்ஸ். ஆனால் அவரோட ஃப்ரெண்ட் இன்னமும் ஒரு நார்மலான லைஃப்பை தான் லீட் பண்ணிகிட்டு இருக்கார். ஸோ இதை பற்றி வாரன் பஃபெட் பேசும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம படிக்கும்போது நாங்கள் ஒன்றா தான் படித்தோம், ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் சூஸ் பண்ண பாதைகள் வேறு வேறு, அது டிஸ்ப்ரப்போர்ஷனேட், அதாவது ரெண்டு பேருக்கும் ஒரு பாரபட்சமான, அதாவது பாரபட்சம்னு சொல்ல முடியாது, ஏற்ற இறக்கமான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருச்சு அப்படின்னு வாரன் பஃபெட் சொல்கிறார். ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு போட்டை ஓட்டுறோம், அந்த போட்டை வந்து நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு ரோ பண்ணுறோம், அதாவது எவ்வளோ கஷ்டப்பட்டு தண்ணியை தள்ளுறோம் அப்படின்றது முக்கியம் கிடையாது. எந்த போட்டில் நம்ம ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். இன்னமும் நீங்கள் கரெக்டான போட்டை சூஸ் பண்ணியிருக்கீங்களா இல்லையா அப்படின்ற ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஒரு கரெக்டான கெரியர் கவுன்சிலரை பாருங்கள், உங்களுக்கான கரெக்டான போட்டை சூஸ் பண்ணுங்கள். இங்கே ஸ்கில்ரா டெக்னாலஜிஸில் நாங்கள் 1-on-1 counselling ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் கொடுக்குறோம். அதாவது ஒன் ஆன் ஒன் கவுன்சிலிங் அப்படின்னா, இப்போ நீங்கள் அப்ராட் போகணுன்னு நினைக்கிறீங்க, ஆனால் அப்ராடில் வந்து எங்களால் அவ்வளோ ஃபண்டு கொடுக்க முடியாது, அவ்வளோ ஃபண்ட் செலவு பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்குது அப்ராட் பொறுத்த வரைக்கும். ஸோ அப்ராடில் பார்த்தீங்கன்னா, say for example Erasmus Mundus scholarship அப்படின்னு ஒரு ஸ்காலர்ஷிப் இருக்குது. ஸோ இந்த ஸ்காலர்ஷிப்லாம் பார்த்தீங்கன்னா உங்களோட flight ticket, tuition fee, accommodation, food allowance எல்லாமே கொடுத்துருவாங்க. நீங்கள் படித்து முடிச்சுட்டு போஸ்ட் ஸ்டடி வீசா வாங்கிட்டு தாராளமாக ஒர்க் பண்ணலாம். ஆனால் இந்த ஸ்காலர்ஷிப்ஸ்க்கான காம்படிஷன்ஸ் அதிகம். அதே மாதிரி நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்குது. அந்த ஸ்காலர்ஷிப்ஸ் நிறைய தெரியாதவங்களும் இருக்காங்க. ஸோ நீங்கள் ஈக்குவலி டேலண்டட், ரொம்ப நல்ல கேண்டிடேட், ரொம்ப நல்லா படிப்பீங்க, உங்களுக்கு நிறைய டேலண்ட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் தான் இதுக்கான பெஸ்ட் சாய்ஸ். ஸோ இந்த மாதிரி நல்ல ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்குது. அதில் படித்து நீங்கள் அப்ராட் போகணும்னு நினைக்கிறவங்க அப்ராட் போகலாம். ஸோ இல்லை நான் இங்கேயே வந்து யூஜி பண்ணணும், பிஜி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா யூஜிலே என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, இந்தியா ஃபுல்லாக என்னென்ன காலேஜ் இருக்குது, ஸோ எந்தெந்த மாதிரியான funded, like government funded, private, like self financed or completely deemed, இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் ஒவ்வொரு காலேஜஸும் அவங்களுக்கான வெரைட்டி ஆஃப் கோர்சஸ் வச்சுருக்காங்க. ஸோ இதில் எந்த கோர்ஸ் எடுத்தால் எப்படி நம்ம வந்து நம்மளோட கெரியரை டெவலப் பண்ணிக்கலாம், ஸோ வெளியில் வந்தோடனே நம்ம எந்த மாதிரியான ஜாப்ஸ் ஆப்ட் பண்ணலாம், எவ்வளோ சேலரி கிடைக்கும். ஸோ இனிஷியலாக வந்து இவ்வளோ சேலரியில் ஃபிக்ஸ் ஆகிறோம். அதாவது ஒருத்தர் வந்து 12,000 ரூபாய் சேலரியில் போயிட்டு 3 இயர்ஸ் கழித்து அவர் 50,000 60,000 ரூபாய் போகிறதுன்றது தான் கெரியர் க்ரோத். இதே ஒருத்தர் வந்து இனிஷியலாகவே நான் 30,000 சேலரியில் போய் ப்ளேஸ் ஆகிட்டேன், 3 வருஷம் ஆகுது, 5 வருஷம் ஆகுது, இன்னமும் நான் 30,000லேயே இருக்கேன் அப்படின்னா இது ராங் சாய்ஸ். நம்ம வந்து நம்மளோட கெரியர் ப்ரோக்ரஸ் ஆகலை, அங்கேயே ஸ்டாக்னன்ட் ஆகி நிற்கிது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கெரியர் கைடன்ஸ் பொறுத்த வரைக்கும் நிறைய வேல்யூபிள் திங்ஸ் இருக்குது. இப்போது நான் இங்கே +2 முடிச்சிருக்கேன், இதே வந்து நான் அப்ராடில் தான் என்னோடய யூஜி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா உங்களுக்கான சாய்ஸஸ் நிறைய இருக்குது. இப்போது அமெரிக்காவில் பண்ணலாம், ஆஸ்திரேலியாவில் பண்ணலாம், யூரோப்பில் பண்ணலாம், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு one of the best choice என்னென்னா, நீங்கள் அங்கே யூஜி பண்ணிவிட்டு பிஜியும் அங்கேயே பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் ஒரு நல்ல வேல்யூ இருக்கும். And immediately post study work visa அதை அப்படியே பிஆராக கன்வெர்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ யூஜி அப்படின்னா நான் +2 முடிச்சிருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும், எப்படி அப்ரோச் பண்ணலாம், அதே மாதிரி உங்களுக்கு உங்களோட எக்ஸ்ப்ரெஷன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், உங்களோட ஸ்டாஃப்ஸ், அதாவது உங்களோட டீச்சர்ஸ், மற்றவங்க கிட்டலாம் என்ன மாதிரியான ஸ்டேட்மெண்ட்ஸ் வாங்கலாம், ஸ்டேட்மெண்ட் ஆஃப் பர்பஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ நான் எதனால் நான் வந்து இங்கே வந்து படிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்றதெல்லாம் நீங்கள் ஒரு ஒரு யூனிவர்சிட்டிக்கும் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதில் நிறைய பேருக்கு தெரியாதது என்ன அப்படின்னா, இப்போ ஜெர்மனி மாதிரி கண்ட்ரீஸ்லலாம் பார்த்தீங்கன்னா it's completely free. உங்களுக்கு வெறும் எக்ஸாம் ஃபீஸ் மட்டும் தான் கட்டுற மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லாமே completely tuition fee is free.
ஸோ இந்த மாதிரி யூரோப்பில் நிறைய கண்ட்ரீஸ் இருக்குது. ஸோ ஒரு மிக்ஸ்சர். இப்போ நான் சொன்னது வந்து it is not completely to ஒரு செக்டார் ஆஃப் பீப்புளுக்காக நான் சொல்லலை, எல்லா செக்டார்ஸையும் மிக்ஸ் பண்ணி சொல்லியிருக்கேன். லைக் 12th standard முடித்தவங்க யூஜி வெளியில் படிக்கணும்னு நினைக்கிறவங்க, யூஜி இங்கே படிக்கணும்னு நினைக்கிறவங்க, யூஜி முடித்தவங்க பிஜி பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இல்லை யூஜி முடிச்சுட்டு நான் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இப்போ இதே மாதிரி நான் யூஜி முடிச்சுட்டேன், எனக்கு நான் டிகிரி வச்சுருக்கேன், நான் வந்து இவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கேன், அப்போ எனக்கு இவ்வளோ நல்ல வேலை கிடச்சிருமா அப்படின்னா, இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்ட் படி பார்த்தீங்கன்னா நீங்கள் கிராஜுவேஷன் மட்டும் படித்தா போதாது, உங்களுக்கான ஸ்கில்ஸையும் டெவலப் பண்ணிக்கணும். ஸோ ஸ்கில் செட் அப்படின்றது ஒரு ஒரு வேலைக்கும் ஸ்கில் செட்ஸ் மாறும். ஸோ அந்த பர்டிகுலர் ஸ்கில் செட்டை நீங்கள் டெவலப் பண்ணியிருக்கீங்களா, அது உங்ககிட்ட இருக்கா? ஸோ இது எல்லாத்தையுமே நாங்கள் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் there is something called psychometric assessments. So இதை கேட்டதும் நீங்கள் என்னமோன்னு நினைக்க வேண்டியதில்லை. There is psychometric assessment அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை. இப்போ உங்களோட இன்ட்ரெஸ்ட்டை வந்து பார்ப்போம். லைக் சில பேருக்கு வந்து மேக்ஸ் சுத்தமாக வராது அப்படின்னா அவங்கள கொண்டு போய் இன்ஜினியரிங்கில் போட்டு மேக்ஸ் 1 மேக்ஸ் 2 அப்படின்னு அவங்கள கஷ்டப்படுத்துறதை விட, ஸோ அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ஓரியன்டாக இப்போ என்ன கோர்ஸ் வந்து மார்க்கெட்டில் டிமாண்டாக இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அதுக்கு அவங்களோட இன்ட்ரெஸ்ட்டை கால்குலேட் பண்ணணும், அதை தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் வந்து சைக்கோமெட்ரிக் அசஸ்மெண்ட்ஸ். ஸோ அந்த சைக்கோமெட்ரிக் அசஸ்மெண்ட்டில் நீங்கள் எதில் ஸ்ட்ராங், எதில் வீக், எது உங்களுக்கு பிடிக்குது, எது பிடிக்கல, ஸ்ட்ராங் வேறு பிடிக்குது வேறு, கரெக்டாக? ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம் பார்த்து உங்களுக்கான கரெக்டான கோர்ஸை சூஸ் பண்ணி கொடுக்கறது தான் கெரியர் கைடன்ஸ். இப்போ நான் ஒரு கெரியரில் போய் என்னோட கெரியரை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நான் வந்து ஒரு கோர்ஸில் ஸ்டார்ட் பண்ணுறேன். இதே ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து அப்படியே நீங்கள் ஷிஃப்ட் ஆகணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, ஸோ அதுக்கும் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து கெரியரை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க, ஆனால் ஸ்டார்ட் பண்ணி வேலைக்கு போக ஆரம்பித்ததுக்கப்புறம் ஐயோ ஐயோ ஐயோன்னு புலம்பிட்டே அந்த வேலைக்கு போகிறத விட உங்களுக்கு பிடிச்ச வேலையை லைஃப் லாங் செய்யுங்க. அது வந்து உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் கொடுக்கும், அதே மாதிரி உங்களுக்கு அதில் கிடைக்கிற சம்பளமும் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஸோ புலம்பிட்டே வேலைக்கு போகிறத விட சந்தோஷமாக வேலைக்கு போகிறது தான் பெட்டர். ஸோ அதுக்கு பெட்டர் சாய்ஸ், நீங்கள் பெட்டராக ஒரு சாய்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதுக்கு ஒருத்தரோட ஹெல்ப் எடுத்துக்கிறது தப்பு இல்லை. யார் வந்து அந்த ஃபீல்டில் பெட்டராக இருக்காங்களோ, அதாவது அவங்களுக்கு ஓவராலாக இது எடுத்தால் பெட்டராக இருக்கும், இங்கே எங்கெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்றது ஒரே இடத்துல போய் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கெரியர் கைடன்ஸில் ஈஸியாக கிடைக்கும். ஸோ இதுக்கு நாங்கள் Skillra Technologiesல 1-on-1 sessions கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து உங்களுக்கு நீங்கள் எங்களோட வெப்சைட்டில் கூட போய் உங்களோட செஷனை புக் பண்ணிக்கலாம், ஷெட்யூல் பண்ணிக்கலாம். ஒரு காலை ஷெட்யூல் பண்ணிங்கன்னா நாங்களே உங்களுக்கு கால் பண்ணுவோம். நீங்கள் எங்கள் கூட ஒரு கெரியர் கைடன்ஸ் செஷன், அதாவது உங்களோட இன்ட்ரெஸ்ட் என்ன, என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கான full clarity with a career mapping. Career மேப்பிங்னா like அடுத்தடுத்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்றத ஒரு கிளியரான விஷயத்தை நாங்கள் சொல்லிடுவோம். ஸோ லைக் ஃபண்ட் இல்லை, ஃபண்ட் இருக்குது, இவ்வளோ இது பண்ண முடியும், இது முடியும், எல்லாத்துலேயுமே நீங்களும் கிளியராக இருக்கும்போது நாங்களும் உங்களுக்கு அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனை கரெக்டாக கொடுத்துருவோம். இதுதான் உங்களுக்கு கெரியர் கைடன்ஸ். ஸோ இனிமேல் உங்களுக்கு யூடியூப்பில் இதே நம்ம சேனலில் மேலும் கெரியர் கைடன்ஸ்க்கான வீடியோஸும் வரும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு கெரியர் கைடன்ஸ்க்கான வீடியோஸும் வந்துக்கிட்டே இருக்கும்.